Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகரும் வழக்கறிஞருமான சேலம் மணிகண்டன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார். உங்க நேயர்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம் சார்.
அதிமுக 50 ஆண்டு காலம் அரசியல் இயக்கம் தொடங்கி ஏறத்தாழ 30-35 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி. பரப்புரையில தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை ஒரு இரண்டு கூட்டங்கள்ல பார்த்த உடனே Edappadi பழனிசாமி கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டு விட்டதாக கூறுகிறார். அந்த அளவுக்கு விஜயை எப்படியாவது கூட்டணிக்குள் வர வைத்து விட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறாரா அதிமுக பொதுச் செயலாளர்?
அந்த காலத்துல நான் கிரிக்கெட் பார்ப்பேன் சார். அனில் கும்ப்ளே ரொம்ப மெதுவா ஓடி வந்து அப்படியே பாத்தீங்கன்னா வந்து அருமையான வந்து கூகுளி போடுவார். அந்த மாதிரி நீங்க ரொம்ப பொறுமையா ஆரம்பிச்சு எடுத்த உடனே டாப் கியர்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் முதல்ல ஒரு முன்னுரை சொல்லிட்டு நான் அப்புறம் போறது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல 52 ஆண்டுகள் ஆகுது. நீங்க சொல்ற மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதியுடைய துரோகத்தால் பிறந்த கட்சி, புரட்சித் தலைவர் இந்த கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டு அதனால வந்த ஒரு கட்சி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும். இப்ப இந்த கரூர் சம்பவத்தை நான் எல்லா சேனல்லையும் குறிப்பிட்டு பேசுறப்ப தமிழகத்தில் நடந்த ஜாலியன் வாலாபாக் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லுவேன். அது வந்து ஒரு துன்பியல் சம்பவம். ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி யாழ்ப்பாணத்துல உட்காந்துட்டு ஒருத்தர் பேட்டி கொடுக்குறப்ப அந்த வார்த்தையை பயன்படுத்தினாரு. அந்த மாதிரி ஒரு துன்பியல் சம்பவம். ஆனா அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 90% பேர் ஒரு பக்கமா சார்ந்துகிட்டு அரசாங்கத்துக்கு இதுல என்னங்க தப்பு இருக்குது, அரசாங்கத்துக்கு மேல வந்து தப்பு இல்லைங்க, முழு தவறும் விஜய் தாங்க காரணம், அரசாங்கம் போதுமான பாதுகாப்பு எல்லாம் கொடுத்துச்சு அப்படின்னு என்னென்னவோ பேர்ல டிசைன் டிசைனா வரானுங்க அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர், நியாயத்துக்கு ஒரு பக்கமா பேசுறாங்களே. அவங்களுக்கு எல்லாம் ஒரே ஒரு கேள்வி, நெஞ்சில கொஞ்சமாவது அவங்களுக்கு எல்லாம் மனசாட்சின்னு இருந்தா இந்த துன்பியல் சம்பவம் நான் சொல்ற ஜாலியன் வாலாபாக் நடக்கிறப்ப இப்ப திரு Edappadi பழனிசாமி முதலமைச்சரா இருந்தாருன்னா இதே பதில் அவங்க சொல்லுவாங்களா? அரசாங்கத்துக்கு ஜால்ரா அடிக்கணும், அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்கணும், அதுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கணும். சரி, இவங்கதான் இப்படி பண்றாங்கன்னா இன்னொரு தரப்பு நான் ஆதரிக்கின்ற அதிமுக பாஜக தரப்பு உட்பட இவங்க என்ன பண்றாங்கன்னா முழுக்க முழுக்க காரணம் இதுக்கு வந்து அரசாங்கம் தான் அப்படின்னு ஏதோ விஜய் மேல அந்த தவறு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. Which is very unfortunate. பாஜக ஒரு பொறுப்புள்ள தேசியத்தை முன்னிறுத்தக்கூடிய கட்சி, தேசியத்தை உள்ளடக்கிய மாநில நலனை முன்னிறுத்தக்கூடிய கட்சி அதிமுகங்கிறப்ப எனக்கு என்ன ஆரம்பத்துல இருந்து வருத்தம்னா இரண்டு பக்கம் இருக்கும் தவறையும் இவங்க ரெண்டு பேரும் சுட்டி காமிச்சிருக்கணும். இந்த 41 பேர் இறந்து போன இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு விஜய் எந்த அளவுக்கு காரணமோ அதே அளவுக்கு அரசாங்கமும் காரணம் அப்படின்னு ஏன் வந்து பாஜகவும் அதிமுகவும் சுட்டி காட்டல அப்படிங்கிற எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது. நான் யாருடைய சார்பும் இல்லைங்க. நான் வெளிப்படையா நாட்டுக்கு மோடி சேட்டுக்கு Edappadi ன்னு எந்த வேஷமும் போடாத பேசுறவன். என்ன மாதிரி எத்தனை பேர் பேசுறாங்கன்னு பாக்குற நேயர்களோட இதுக்கே விட்டுறேன் சார்.
இப்ப ஒரு விஷயம் என்னன்னா, ஏன் அதிமுகவும் பாஜக இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்கன்னா, இந்த கூட்டணிக்கான நிலைப்பாடு தானா? அதாவது விஜய் வந்தால் மட்டுமே நம்மளால் வெற்றி உறுதி, இல்லைன்னா நமக்கு வெற்றி இல்லை அப்படின்ற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் அவங்க இப்படி அணுகுறாங்களா?
அப்படி அவங்க அணுகிறதா நினைக்கலீங்க. ஒரு சமீபத்துல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும். அதாவது அம்பேத்கர் முழு கோட்டு சூட்டு போட்டதுலயும் அரசியல் இருக்குது, காந்தி அரை நிர்வாணமா தெரிஞ்சதுலயும் அரசியல் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அரசியல் இல்லாத ஒரு நிகழ்வை நீங்க பிரிச்சு பார்க்கவே முடியாது அரசியல் களத்துல. ஒரு கிரிக்கெட் பிளேயர் போய் கிரவுண்ட்ல இறங்கு, ஆனா எக்காரணம் கொண்டு கிரிக்கெட் விளையாடுறாத அப்படின்னு சொல்ற மாதிரி அபத்தமா இருக்குங்க சார். எல்லாத்துலயும் அரசியல் இருக்கும். அதாவது கள்ளக்குறிச்சியில 68 பேர் தாலி அறுத்ததுக்கு அந்த கள்ளக்குறிச்சி பக்கம் கூட திரும்பி பார்க்காத முதலமைச்சர் தேசபக்தியோட ஏர் ஷோ பார்க்க போய் செத்து போன 5 பேர்த்துக்கு வெறும் 5 லட்சம் மட்டுமே வாக்கரிசி போட்டுட்டு அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்காத முதலமைச்சர் விஜய் ஷோ பார்க்க போய் 41 பேர் செத்து போன உடனே நடு ராத்திரியில பிளைட் புடிச்சு வந்து பாக்குறதுல அரசியல் இல்லையா? வாய் பேசலாம், அரசியல் யாரும் ஆக்காதீங்க அப்படின்னு. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனோன்னு போய் பார்க்கல. அதே மாதிரி இவங்க திராவிட போலீஸ் அடிச்சு ஒரு அஜித்னு ஒருத்தனை கொன்னாங்களே, அதுக்கு மட்டும் போன்ல I am சாரிமா அப்படின்னு அதுக்கு போன்ல மட்டுமே வருத்தம் தெரிவிச்ச முதலமைச்சர் இன்னொரு கட்சியை சேர்ந்த ஒரு விஜய் ஷோ நடத்துற நடிகரை பார்க்க போன கூட்டத்துல இருந்த 41 பேர் மேல மட்டும் என்ன சார் அப்படி ஒரு ஸ்பெஷல் அக்கறை உங்களுக்கு? அவரு தான் அரசியல் ஆரம்பிச்சார். அதாவது விஜய் ஒரு விஸ்வரூபம் எடுத்தா என்ன பண்றது அப்படின்னு அதை அவரு ஆரம்பிச்சு வச்சார். அதை தொடர்ந்து எல்லாருமே அரசியல் தான் பண்ணுவாங்க. பாஜக ஒரு கமிட்டி அமைச்சு விசாரணை பண்ணுதுன்னா அதுவும் அரசியல் தான். Edappadi பழனிசாமி ஒரு இதை நோக்கி பேசுறாருன்னா அவரும் அரசியல் தான். எல்லாருமே அரசியல் நோக்கி தான் பண்றாங்க. அதனால ஏதோ ஸ்டாலின் அவர்கள் புனிதர், Edappadi பழனிசாமி, nainar நாகேந்திரன் மட்டுமே அரசியல் பண்றவங்க இல்ல. நீங்க கேட்ட கேள்விக்கு இப்ப வரேன் சார். என்னுடைய கணிப்புப்படி அதிமுக தன்னுடைய முழு பலம் என்ன அப்படின்னு தெரியாம இருக்குதோ அப்படின்னு நான் வருத்தப்படுறேன். அது ஒரு கோயில் யானை மாதிரி, கோயில் யானை ஒரு சங்கிலியில போட்டு கட்டி வச்சிருக்கிறதுனால நம்ம பலம் இவ்வளவு தானா அப்படின்னு நினைச்சுக்குதோன்னு எனக்கு தோணுது. அது அடிப்படையில ஒரு யானை. இப்ப நடக்க போற தேர்தல் வந்து நான் அடிக்கடி சொல்ற மாதிரி 7.5 இல்லாத 4.5 ஆண்டு நல்லாட்சி கொடுத்த பழனிசாமி வேண்டுமா, திராவிட மாடல்ங்கிற பேர்ல திராவிட மாடல் ஆட்சி கொடுத்து ஸ்டாலின் வேணுமா? 2011 எப்படி அவங்க அப்பா கருணாநிதிக்கு எதிராக ஒரு எதிர்ப்பு சுனாமியால அடிச்சதோ அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு சுனாமியால இந்த ஆட்சிக்கு எதிராக அடிச்சிட்டு இருக்கிறப்ப இப்ப இருக்கிற அதிமுக தலைமையிலான கூட்டணியில பாஜக ஏதாவது பனையூர் பாமக இல்ல தைலாபுரம் பாமக ஏதாவது ஒரு பாமக சேர்ந்தாலே என்னுடைய கணிப்பு, நீங்க அண்டர்லைன் my words, 150ல இருந்து 160 இடம் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு பலமா இந்த கூட்டணி இருக்குது. ஆனால் திரு Edappadi பழனிசாமி ஏன் 2-3 பேர்த்த பார்த்த உடனே உற்சாகமாய் கூட்டணிக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி அப்படின்னா, ஒருவேளை விஜய் அவர்கள் இந்த கூட்டணிக்கு வந்தால், அண்டர்லைன் ஒருவேளை, நிச்சயமா 99% வரமாட்டாருங்கிறது என்னுடைய கணிப்பு, அதை நான் அப்புறம் சொல்றேன். ஒருவேளை வந்தால் திமுகவுக்கு ஒரு பேரழிவு, டிசாஸ்டர். அதாவது 210 215 இடத்துல இந்த கூட்டணி ஜெயிக்கும். திமுகங்கிற கட்சி 2026லயே அதுக்கு முடிவுரை எழுதணும். இந்த நாசகார கட்சி இதோட முடிவுரை எழுதி இந்த கட்சியை தமிழக அரசியல் காலத்துல இருந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் எதிர்பார்க்கிறாரோ ஒழிய, நிச்சயமா இப்ப இருக்கக்கூடிய கூட்டணி, அதான் அவருடைய இந்த கிட்டத்தட்ட 166 தொகுதிகளுக்கு அவர் பரப்புரையை முடிச்சிட்டாரு. இயல்பா அவர் பேசக்கூடிய பேச்சு, மக்களுடைய பிரச்சனையை அவர் எடுத்து சொல்ற விதம், தானா அவருக்கு கூடுற கூட்டம், இதெல்லாமே ஒரு கட்டியும் இந்த கூட்டணி அற்புதமா 160 இடத்துல ஜெயிக்கும். விஜய் சேர்ந்தா அது ஒரு பேரழிவா திமுகவுக்கு மாறுங்கிற ஆசையில தான் திரு nainar நாகேந்திரனும் அந்த விருப்பத்தின் அடிப்படையில தான் திரு edappadi பழனிசாமி கூப்பிடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன் சார்.
nainar நாகேந்திரன் அவரும் அந்த விருப்பத்தின் அடிப்படையில் கூப்பிடுறாருன்னு சொல்றீங்க. ஆனா nainar நாகேந்திரனுக்கும் Annamalai க்குமே ஒரு வெளிப்படையான மோதலை தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு. இந்த விஜய் விவகாரத்துல கூட 41 பேரை அடித்து கொன்றார்கள் அப்படின்னு nainar நாகேந்திரன் பேசுகிறார். கரூருக்கு விஜய் போனா காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு பேசுறாரு. ஆனா Annamalai நேரடியாகவே nainar நாகேந்திரனை சாடுற மாதிரி கரூருக்கு வர்றது ஏதோ ஒரு அச்சுறுத்தல் மாதிரியே பார்த்துட்டு இருக்காதீங்க, கரூர்ல இருக்க மக்கள் என்ன பூதாகரமான மக்களா, நானும் கரூர்காரன் தான், இது மாதிரி எல்லாம் பேசாதீங்க அப்படின்றாரு. அப்ப nainar நாகேந்திரனுக்கு தான் நேரடியாகவே Annamalai பதில் சொல்கிறார் அப்படின்னா இந்த இரண்டு பேருடைய உட்பூசல், இந்த இவங்களுடைய மோதலே பூதாகரமா இருக்கும்போது அது எப்படி அதிமுகவுக்கு பலனளிக்கும்?
அதாவதுங்க, பாஜகவில் நான் ஒரு 18-20 ஆண்டுகள் பயணித்தவன்கிற அடிப்படையில சொல்றேன். அங்க யார் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில தலைவர் இல்ல மத்திய தலைமையால் நியமிக்கப்படக்கூடிய தலைவர் இருக்கிறாரோ அவர் தான் முழு அதிகாரம் படைத்தவர். Annamalai கொஞ்சம் ஒரு புகழ்பெற்ற தலைவரா அதுல இருக்கலாம் ஒழிய, ஆனா Annamalai சில நேரங்கள்ல லட்சுமண ரேகையை தாண்டாருங்கிறது தான் ஆரம்பத்துல இருந்தே பிரச்சனை. பாஜக இது அவர்களுடைய பிரச்சனை, இதை முதல்ல அவங்க தெளிவுபடுத்தணும். இங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்னு nainar நாகேந்திரன் இருக்கிறப்ப கிட்டத்தட்ட அவருக்கு இணையா அவரை விட அதிகமா பிரஸ் சந்திக்கிறது. நான் கேக்குறேங்க, பாஜகவுல பொன் ராதாகிருஷ்ணன் மூத்த தலைவர் இருக்கார், அவர் இந்த மாதிரி அடிக்கடி பிரஸ் நீங்க சந்திச்சு பார்த்திருக்கிறீங்களா? இல்ல ஹெச் ராஜா அவர்கள் இருக்காங்க, அப்படியே சந்திக்கிறதா இருந்தாலும் முறைப்படி மாநில தலைமைக்கு தெரியப்படுத்திட்டு தான் சந்திப்பாங்க. ஒரு சிஸ்டமேட்டிக் கட்சியா அது இருக்குது. ஆனா Annamalai க்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு அத்துமீறலுக்கு பாஜக இடம் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க நிச்சயமா அது பாஜக தரப்புல தான் கேட்கணும். இருந்தாலும் இதெல்லாம் இன்னைக்கு நடந்த விஷயம்.
பாஜக ஊக்குவிக்குதுன்னு அர்த்தம். இப்ப
ஊக்குவிக்குதுன்னு நீங்க எப்படி சார்?
அதிமுக ஏதோ ஒரு திருப்திப்படுத்துறதுக்காக மாத்திட்டாங்க, ஆனா Annamalai தான் இருக்கணும்னு விரும்புறாங்க, அதனாலதான் இப்படி பண்றாங்களா?
ஓ, அதிமுகவுக்காக மாத்திட்டாங்க. அதிமுக அவ்வளவு பெரிய நெருக்கடி கொடுத்து உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கிற மோடியும் அமித்ஷாவையும் edappadi பழனிசாமி அவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டாருன்னு சொல்றீங்களா? அவங்களே Annamalai இந்த கூட்டணி இதுக்கு சரிப்பட மாட்டாருங்கிற அடிப்படையில மாத்திருக்காங்க. Annamalai சில நெருடல்களை அவங்களுக்கு ஏற்படுத்துறார், அதை நிச்சயமா அவங்க சரி பண்ணுவாங்க. ஆனா இப்ப நான் சொல்ற விஷயத்தை அடிப்படை புரிஞ்சுக்கங்க. இந்த ஒரு காலத்துல வசனம் பேசி நாட்டுக்கு எடுத்தானுங்களே, கும்பி எரியுது குடல் காயுது அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி இப்ப தமிழக மக்களோட கும்பி எரியுது குடல் காயுதுங்க ஒரு பக்கம், கூலி கேட்டா தான் குண்டடிப்பட்டு செத்தான்னு கலர் கலரா ஒரு காலத்துல பேசுறானுங்களா, அந்த மாதிரி சந்தி சிரிக்கிற சட்டம் ஒழுங்கு சொன்ன தேர்தல் வாக்குறுதியில 10% கூட நிறைவேற்றுறதுக்கு யோக்கியம் இல்ல. பாத்தீங்கன்னா நடக்கிற சாதிய கொலைகள், அரசு அதிகாரிகள் படுகொலை, அரசு ஊழியர்கள் யாராவது எந்த ஒரு தரப்பினராவது இவங்களோட செல்ல பிள்ளைகள் அரசு ஊழியர்கள் நிம்மதியா இருக்காங்களா? தினமும் ஒரு போராட்டம். ஐயா ஸ்டாலின் அவர்களே எதிர்கட்சி தலைவரா இருக்கிறப்ப எங்க மேல இவ்வளவு கரிசனம் வச்சிருந்தீங்க, இப்ப எங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க, மீண்டும் உங்களை எதிர்கட்சி வரிசையில உட்கார வச்சு அழகு பாக்குறேன்னு சொல்ற அளவுக்கு இவங்களுடைய விசிறிகளா போன அரசு ஊழியர்களே கொதிச்சு போயிருக்கிறப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த nainar நாகேந்திரன் Annamalai உரசல் அப்படிங்கிறதெல்லாம் எடுபடாதுங்க. ரெண்டாவது, இந்த துன்பியல் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் இருக்கிறாரு விஜய் என்ன ஆயிட்டாருன்னா, அவருக்கு இன்னைக்கு ஒரே இது, நம்ம மேல கொலப்பழி சுமத்திட்டாங்க, நம்மள அரசியல தலையெடுக்க விடாம பண்ணிட்டாங்க, எக்காரணம் கொண்டும் நாம திமுகவை ஜெயிக்க விடக்கூடாது. அதாவது துன்பியல் சம்பவம் சில பாடங்களை கத்துக் கொடுத்திருக்கோம். நாம முதலமைச்சர் ஆகிறோமோ ஆகலையோ, ஆனா திமுகவை திரும்ப ஆட்சி அமைக்க விடக்கூடாது அப்படின்னு அவர் எல்லா படத்திலையும் எப்படி ஒரு வெறிகுண்ட கதாநாயகனா மாதிரி வில்லனை வந்து துவம்சம் பண்ணுவாரோ அந்த மாதிரி இன்னைக்கு அந்த கதாநாயகனுக்கான வில்லன்க யாரு அப்படின்னா, மறைமுகமா யார் அடுத்த சிஎம்மா அவங்க தயார்படுத்தி வச்சிருக்காங்களோ அந்த udhyanidhi யும் வெளியில காமிச்சிட்டு இருக்கிற தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் தான் திரு விஜய் அவர்களுக்கு இன்னைக்கு பிரதானமான எதிரி. என்னுடைய கணிப்புப்படி அதிமுகவிலையும் பாஜகவிலையும் அவர் இந்த கூட்டணிக்கு வருவார்னு சில பேர் விரும்புறாங்க, ஆசைப்படுறாங்க. 99% அவர் இந்த கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் சார் நான் நினைக்கிறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா,
இல்ல, இப்போ இன்னைக்கு வார பத்திரிகையில குமுதம் ரிப்போர்ட்டர்ல ரேப்பர் ஸ்டோரி அதுதான். அதாவது காங்கிரஸ் பக்கம் தவெக செல்லுமா, காங்கிரஸை தவெக அப்ரோச் பண்ணுதா? அதாவது கேரளாவில் காங்கிரஸ் முதலமைச்சர், தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸுக்கு டெப்டி சிஎம் அப்படின்னு ஒரு டீலிங்கோட அணுகுறாங்க, அப்படி பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கிறது அப்படின்றாங்க. ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணிக்குள் வர முடியாது என்றால், பாஜகவை கொள்கை எதிரி என்று கூறிவிட்டோம், அதனால் அங்கு போவதில் ஒரு சிக்கல் இருக்கிறது என்று கருதினால் காங்கிரஸ் பக்கம் போவார்களா? ஏன்னா selvaperunthagai கூட நேற்று சொல்லும் போது Edappadi பழனிசாமி பகல் கனவு காண்கிறார், தவெக கொடி பார்த்து விட்டு கூறுகிறார், எங்கள் கட்சி கூட்டத்தில் கூட தான் தவெக கொடி இருந்தது அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதையெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும்போது காங்கிரஸ் தவெக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறதா? udhyanidhi வேற சொல்கிறார் கை நம்ம பக்கம் தான் இருக்கும் அப்படின்றாரு. இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப தீவிரமா தவெக முயற்சி பண்ணுது. அதிமுக தவெகவை வரவேற்க ரொம்ப ஆதரவு கரத்தோடு இருக்குது. இந்த ஒரு பக்கம் தவெக காங்கிரஸை ரொம்ப விருப்பத்தோடு பேச்சுவார்த்தை தொடர்கிறது அப்படின்றது நிலவி இருக்குதா?
இன்னைக்கு குமுதம் ரிப்போர்ட்டர் வந்திருக்கதா நீங்க சொன்னீங்க, நான் உள்ளபடியா நான் பார்க்கல. ஏறத்தாழ 10 நாளைக்கு முன்னாடியே நியூஸ் 18 தொலைக்காட்சியிலையும் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி தந்தி டிவிலையும் நான் பேசுறப்ப சொன்னேன், எக்காரணம் கொண்டும் விஜய் 99% தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் வரமாட்டார் அப்படிங்கிறத சில பல காரணங்களோட நான் குறிப்பிட்டு சொன்னதை நான் திருப்பி உங்ககிட்ட சொல்றேன். முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிக்கிறப்ப பாசிச கட்சி, பாயாச கட்சி அப்படி இப்படின்லாம் உருட்டிட்டார் bjp க்கு எதிராக. சோ அவரும் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர்களால bjp இருக்கிற ஒரு கூட்டணிக்கு அதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவுன்னு நினைக்கிறேங்க. என்ன அவரோட ஆப்ஷனா இருக்குன்னா, நான் சொன்ன மாதிரி எப்பாடுபட்டாவது உயிரை கொடுத்தாவது திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும். அப்ப அவரோட முதல் ஆப்ஷன் என்னன்னா, தன்னுடைய தலைமையில் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கணும் அப்படின்னு நினைப்பார். நம்பர் 1. தன் தலைமையில அந்த மாதிரி ஒரு கூட்டணி அவர் முடியல அப்படின்னு சொன்னா ஒரு வலிமையான கூட்டணியில தன்னை போய் இணைச்சுக்குவார். நான் சொல்றது ரெண்டு வித்தியாசத்தையும் புரிஞ்சுக்கங்க. தன் தலைமையில் ஒரு வலுவான அணியை அமைக்க முயற்சிப்பார். ஒருவேளை அந்த முயற்சி வெற்றி பெறல அப்படின்னா வலுவான ஒரு அணியில் தன்னை இணைத்துக் கொள்வார். இதுல நம்பர் 1க்கு வரேன். வலுவான அணி அமைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு நேச்சுரலா உள்ள ஆப்ஷன் காங்கிரஸ். ஏன்னா அவர் தன்னை ஒரு மதச்சார்பற்றவர்னு காமிச்சுக்கிறாரு. இந்தியா முழுக்க காங்கிரஸ் அப்படி ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு அவங்க இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க, அது வேற விஷயம். அப்ப இவரும் கிறிஸ்தவர், அன்னை soniagandhi அவர்களும் கிறிஸ்தவர் அப்படிங்கிறப்ப நேச்சுரலா அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். சோ எப்பாடுபட்டாவது காங்கிரஸ் வந்து திமுக பக்கம் இருந்து பிரிச்சு எடுப்பார். நேச்சுரலா அந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க, 10 கோடி 15 கோடி கம்யூனிஸ்ட்ல ஏதாவது ஒரு கம்யூனிஸ்ட் அவங்க பக்கம் வருவாங்க. விடுதலை சிறுத்தை அது கிட்டத்தட்ட கரைஞ்சு போச்சு, அதனால அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சோ விஜய் தலைமையில காங்கிரஸ் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கம்யூனிஸ்ட்ல ரெண்டு கம்யூனிஸ்டுமே கூட வந்துச்சுன்னா அது ஒரு அணி ஆயிடும். அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட திமுக நம்ம ஒருத்தர் சொல்லுவார் அடிக்கடி, அந்த வார்த்தையை கேட்டு கேட்டு எனக்கு காதுல ரத்தம் வந்துடும். திமுக இன்டாக்ட், திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்குது, இன்டாக்டா இருக்குதுன்னு மரியாதைக்குரிய ஆர்டி அடிக்கடி சொல்லுவார் அந்த வார்த்தையை. நான் அதை அப்பயே பல முறை சொல்லியிருக்கேன், பொங்கல் முடியிட்டோம் திமுக கூட்டணியில தீபாவளி பட்டாசு வெடிக்க போகுது அப்படின்னு. நிச்சயமா இதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். ஆனா இதை சொல்ற சில பேர் என்ன பண்றாங்க, விஜய் கேரளாவுக்கு காங்கிரசுக்கு பெரிய ஒரு பயன்பாடா இருப்பாருங்கிறாங்க. Which is humbug sir. சினிமாக்காரனை பார்த்து ஓட்டு போடுறவன் இல்ல கேரளாக்காரன். பிரேம் நசீர் அன்னைக்கே துரத்தி அடிச்சவங்க, நீ மிகச்சிறந்த நடிகர், அரசியலுக்கெல்லாம் வராதுன்னு தோக்கடிச்சவங்க. சினிமா தியேட்டர்ல தன்னுடைய முதலமைச்சர்களை தேடக்கூடிய ஆட்கள் இல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதெல்லாம் ஒரு ரீசன் கிடையாது. ரெண்டு தடவை கம்யூனிஸ்ட் கட்சி இப்ப ஆண்டுட்டு இருக்கிறப்ப மூணாவது முறை காங்கிரஸ் அங்க வீட்லயே படுத்திருந்தா கூட அங்க ஜெயிக்க போகுது. ஏன்னா அங்க வந்து ரெண்டு பேர் தான் மாத்தி மாத்தி எல்டிஎஃப் யூடிஎஃப் தான் ஜெயிப்பாங்க. ரெண்டு முறை இன்னைக்கு எல்டிஎஃப் இருக்கிறப்ப நாளைக்கு காங்கிரஸ் அங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், தானா ஜெயிக்க போறாங்க. அதுக்கு போய் விஜயை கொண்டு போய் காமிச்சு தான் ஓட்டு வாங்குறேன்னு சில நல்ல விவரம் தெரிஞ்சவங்களே அப்படி பேசுறது எனக்கு விந்தையா இருக்குது. அது காரணம் கிடையாதுங்க. நான் சொல்ற மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சது அப்படின்னு சொன்னா விஜயோட முதல் கொள்கை என்னங்க, தன் தலைமையில் கூட்டணி, நான் தான் முதலமைச்சர். அது சரியா போயிடுதுங்களா? மதச்சார்பற்ற கட்சி நான் அப்படிங்கிறது காங்கிரஸ் தன்னுடைய கூட்டணியில இணைச்சுக்கிறாரு, கம்யூனிஸ்ட் தன்னுடைய கூட்டணியில இணைச்சுக்குவாரு, bjp தீர்த்துப்படாது முக்கியமா. அப்ப இப்படி ஒரு கூட்டணிக்கு தான் அவர் முதல்ல முயற்சி பண்ணுவார். அப்ப அவரு நம்புறது என்னன்னா, நாம ஜெயிச்சா நாம முதலமைச்சர், காங்கிரஸுக்கு ஒரு 65-70 இடம் கொடுத்து காங்கிரஸ் டெப்டி சிஎம் ஆக்கிக்கலாம் அப்படின்னு கணக்கு போடுவார். ஒருவேளை அப்படி ஒரு அணி அமைச்சு நாம ஜெயிக்க முடியலன்னா நிச்சயமா திமுக திரும்ப ஆட்சிக்கு வர்றதை தடுக்கலாம். தடுக்கலன்னா இப்ப யார் ஆட்சிக்கு வருவா? அதிமுக ஆட்சிக்கு வரும். ஒருவேளை நாம ஜெயிக்கலன்னா நம்மளுடைய ஒரே கொள்கை திமுக இரண்டாவது முறை ஆட்சிக்கு வரக்கூடாது. நாம ஜெயிக்கலன்னா அதிமுக ஜெயிச்சா ஜெயிச்சு போகுது. எந்த விதத்திலையும் தான் மேல வந்து பாஜக தீட்டும் படாது. நான் முதலமைச்சர் வேட்பாளரா நின்னேன், ஆனா நீங்க தான் எனக்கு ஓட்டு போடல. சோ எல்லா விதத்திலையும் அவருக்கு சேஃபர் லைன் என்னன்னா, காங்கிரஸ் தன் பக்கம் இழுத்து கம்யூனிஸ்ட் கூட வச்சு மத்த சின்ன சின்ன சில கட்சிகள் வந்து கூட சேர்த்துட்டு நிக்கிறது தான் அவருடைய முதல் திட்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் சொல்றேன், அவர் தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி. இதுல அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு என்ன சாதகம்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே bjp இருக்கிறதுனால சிறுபான்மையினர் ஓட்டு வராதுன்னு சொல்றாங்க. அது ஓரளவுக்கு உண்மையும் கூட. சோ இருக்கிற சல்லிசா 10-12% ஓட்டு வாங்கிட்டு இருக்கிற திமுக வாங்கிட்டு இருக்கிற அந்த ஓட்டை விஜய் காங்கிரஸையும் சேர்த்து டோட்டலா அவர் பக்கம் இழுப்பார். அதுல அதிமுகவுக்கு எந்த லாசும் இல்ல.
ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டுங்கிறது அதை முழுக்க முழுக்க அதிமுக தான் ஆட்சி அமைக்குங்கிற யதார்த்த களத்தை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் இங்க ஓட்டு போடுவாங்க. விஜயோட ரசிகர்கள், விஜயோட ஃபேன்ஸ் சார், அவருக்கு ஒரு 10% ஓட்டு இருக்கு, நான் மத்தவங்க மாதிரி இல்லைன்னு சொல்ல மாட்டேன். திமுகவை எப்படியாவது தோக்கடிக்கணும்னு அவங்க இறங்கி பண்ற வேலை நேச்சுரலா அதிமுக பலன் கொடுக்கும். ஒருவேளை விஜய் எந்த முயற்சி பண்ணி, ஆனா நிச்சயமா அதுல ஜெயிப்பார் சார். அவருக்கு பின்னாடி சில கத்தோலிக்க திருச்சபை எல்லாம் இருக்குது. soniagandhi கிட்ட பேச வேண்டிய முறைப்படி பேச வச்சு அந்த கூட்டணிக்கு அவங்க, ஏன்னா ரெண்டாவது காங்கிரஸுக்கு இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை சார். நடக்க போறது சட்டசபை தேர்தல். இப்போ ஒரு ரிஸ்க் எடுப்பாங்க காங்கிரஸ். ஒர்க் அவுட் ஆச்சுன்னா டெப்டி சிஎம் காங்கிரஸ் கனவுல கூட ஒர்க் அவுட் ஆகாதது வேற விஷயம். டெப்டி சிஎம் இன்னைக்கு ஏறத்தாழ 65-70 ஆண்டுகள் ஆகி போச்சு அவங்க பதவி விட்டு இறங்கி. அப்படிங்கிறப்ப பாராளுமன்ற தேர்தல்லாம் இந்த ரிஸ்க்கு ஒருபோதும் அவங்க துணை போக மாட்டாங்க. விஜயை வச்சு ஒரு ரிஸ்க் எடுத்து பார்க்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க. சோ இதெல்லாம் ஒரு சாதகமான அம்சங்கள். ஒருவேளை அப்படித்தான் தலைமையில ஒரு கூட்டணி அமையலைன்னா கடைசி ஒரு 1% வேணால் அவர் அதிமுக பாஜக கூட்டணியில வழக்கம் போல ஏதாவது சொல்லிட்டு இல்ல நாங்களும் அதிமுக தான் கூட்டு, bjp அந்த இதுல இருக்கிறதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வருவார். ஆனா ஒண்ணு சார், ஒரு வலுவான கூட்டணியை தன் தலைமையில் அமைப்பார். இதுதான் நம்பர் 1. அந்த வலுவான கூட்டணி அவர் பின்னாடி போறதுக்கு ஆப்ஷன் உள்ள கட்சி காங்கிரஸ் தான். அது முடியலங்கிறப்ப வலுவான கூட்டணியான அதிமுக பாஜக கூட்டணி தன்னை இணைத்துக் கொள்வார். திமுகவை அழிக்கணும் ஒழிக்கணுங்கிறது தான் இன்னைக்கு அவர் ஒற்றை அம்ச கோரிக்கையா இருக்குது. இதுதான் துன்பியல் சம்பவம் அவருக்கு தந்த பாடமா நான் நினைக்கிறேன்.
எப்படி விஜய் ஒரு முடிவு எடுத்தாலும் அது அதிமுகவுக்கு சாதகமான அம்சமா தான் இருக்கும்ன்றீங்க.
அது ஆண்டவனா பார்த்து விட்டதா நான் நினைக்கிறேன். அதாவதுங்க, இந்த கொடூர ஆட்சி போகணும். இதுல என்னன்னா சார், மரியாதைக்குரிய என்னுடைய பாஜக நண்பர்களும் அதிமுக தொண்டர்களுக்குமே இன்னும் முழுசா அந்த நம்பிக்கை வரல. எனக்கு அதுதான் பிரச்சனையா இருக்குது. இப்ப இருக்கிற இந்த கூட்டணி தயவு செஞ்சு edappadi பழனிசாமி இன்னைக்கு எல்லா மாவட்டத்துக்கும் போறாரு, தயவு செஞ்சு கண்ணை திறந்து பாருங்க. அந்த கூடுற கூட்டம், மக்களை விட்டு இயல்பா நின்று கேட்கக்கூடிய அந்த பேச்சு, இந்த ஊர்ல 6 அமாவாசைக்குள்ள இந்த அமாவாசை ஆட்சி வீட்டுக்கு அமைச்சு பழனிசாமிங்கிற பௌர்ணமி ஆட்சி வரணும்னு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. குறைந்தபட்சம் 150 இடத்துல நீங்க ஜெயிக்கலாம். நீங்க அதனால விஜய் எல்லாம் எதிர்பார்க்க தேவையில்ல. திரு edappadi பழனிசாமி அவர்கள் சொல்ற மாதிரி பூத் வேலையும் கட்சி உள்கட்டமைப்பு வேலையும் மற்ற வேலையும் பார்த்து பாஜகவோட இன்னும் நல்லா இணக்கமாகி இந்த annamalai தேவையில்லாம பேசுற பேச்செல்லாம் பாஜக கொஞ்சம் குறைச்சு nainar நாகேந்திரனும் திரு edappadi பழனிசாமியும் ஒன்னா ஒரு ஸ்டேஜ்ல ஏறி அதுக்கப்புறம் 2 மாசத்துல பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி ஒரு பக்கம் வந்து நின்னு ஏழை பங்காளன் edappadi பழனிசாமி விவசாயிக்கு ஓட்டு போடுங்கன்னு கையை தூக்கி கேட்டாருனாவே போதும் சார். 160 170 சீட்டுக்கு இது ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறப்ப எதுக்கு இந்த விட்டில் பூச்சி விஜய் போய் பெருசா எதிர்பார்க்கறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை வேற வாய்ப்பு இல்லாம வந்தா சேர்த்துக்குங்க, விஜய் இந்த பக்கம் சேர்த்துங்க. அது திமுகவுக்கு முடிவுரை எழுதுது. அந்த முடிவுரை எழுதுனதுல பழனிசாமி தலைமையில இந்த திமுகங்கிறது முடிவுரை எழுதி இப்ப அரபிக்கடல் தூக்கி எறியப்பட்டதுங்கிற வரலாற்றில் நிச்சயமாக விஜய் இடம் பெறுவார்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.